கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்றைய வாசகங்கள் இரண்டும் திருச்சபையும் திருச்சபையில் பிள்ளைகளாகிய நாம் ஆற்ற வேண்டிய முழுமையான தலையாய கடமை என்ன என்பதையும் மிக தெளிவாக கற்றுத்தருகிறது. அன்பானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகம் மார்க்கு நற்செய்தி பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் இரண்டு வரையுள்ள இறை வார்த்தைகளிலே, ஒரு முதலாளி ஒரு தோட்டத்தை திராட்சை குத்தகை எடுத்து வேலி அடைத்து அதற்கு கதவுகள் இட்டு பாதுகாப்பாக எல்லாவற்றையும் செய்து தனது தொழிலாளர்களிடம் குத்தகைக்கு விட்டு செல்கிறார். அவர் கனிதரும் காலம் வந்த பொழுது ஒரு பணியாளரை அனுப்புகிறார். இவர்கள் கொன்று போடுகின்றார்கள். இவ்வாறு தொடர்ந்து மூன்று பணியாளர்களை அனுப்புகிறார். பின்னர் வேறு சிலரையும் அனுப்புகிறார். அவர்களையும் கொன்று போடுகிறார்கள். இறுதியாக எஞ்சியிருந்த அந்த உரிமையாளரின் ஒரே மகனை அனுப்புகிறார். இவன்தான் இந்த தோட்டத்திற்கு உரிமையானவன் என்று அவரையும் கொன்று போடுகிறார்கள். தலைவர் வந்து நியாயத்தீர்ப்பின் போது அவரிடந்து தண்ட அவர்களுக்கு தண்டனையை கொடுத்து அவரிடம் தோட்டத்தை எடுத்து வேறு சிலரிடம் ஒப்படை உரிமையை ஒப்படைக்கின்றார். அன்பானவர்களே, மிக தெளிவாக இறை வார்த்தையை நாம் தியானிக்கும் பொழுது ஆவியானவர் கற்றுத்தந்தது என்ன? தோட்டம் என்பது இஸ்ராயல் நாட்டையும் இஸ்ராயல் மக்களையும் குறிக்கின்றது. தலைவர் தந்தையாம் கடவுள். அந்த இஸ்ராயல் மக்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து சகல ஆசீர்வாதங்களையும் கொடுத்து பாலும் தேனும் ஓடும் கானான் தேசத்தை கொடுத்து வேலி அடைத்து காத்து அவர்களிடம் கொடுத்து சென்றார். கனிதரும் காலம் வந்த பொழுது தீர்க்கதரிசிகளை ஒவ்வொரு ஒருவர் பின் ஒருவராக எசாயாவை அனுப்பினார், எரேமியாவை அனுப்பினார், யோனாவை அனுப்பினார், ஆபகூக்கை அனுப்பினார். ஒருவர் பின் ஒருவராக எல்லோரையும் கொன்று போட்டார்கள். இன்னும் வேறு சிலரையும் அனுப்பினார். இன்னும் அநேக தீர்க்கதரிசிகள் வந்தார்கள், கொன்று போட்டார்கள். இறுதியாக தம் ஒரே மகன் கிறிஸ்துவை மீட்பராக இஸ்ராயல் மக்களுக்காக அனுப்பினார். அதனால் அவர் சொன்னார், நான் என் ஆடுகளுக்காக வந்தேன் என்று. பிறகு என்ன நடந்தது? இந்த மக்கள் இயேசு கிறிஸ்துவையும் சிலுவையிலே கொன்று போட்டார்கள். எனவே தந்தையாம் கடவுள் பெந்தெகோஸ்தே விழாவிலே ஆவியானவரை அனுப்பி அந்த இஸ்ராயல் மக்களிடம் இருந்த அந்த உரிமை சொத்தை, அந்த உரிமைகளை திருச்சபைக்கு கொடுத்து இந்த திராட்சை தோட்டத்தை காக்கும் பொறுப்பை பேதுருவின் கையில் கொடுத்து, அதுதான் திறவுகோலை கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். திறவுகோலை கொடுத்து அவர் இப்பொழுது கனி தருவதற்காக, கனி பெறுவதற்காக ஆண்டவர் ஆவியானவரை கொண்டு திருச்சபையை நடத்தி கொண்டிருக்கிறார். இஸ்ராயல் மக்களிடம் அந்த உரிமையை, பொறுப்பை தாய் திருச்சபையிடம் கொடுத்திருக்கிறார். யார் திருச்சபை?
தந்தையாம் இறைவன், இயேசு கிறிஸ்து, ஆவியானவர், நமது திருத்தந்தை, அதன் பிள்ளைகளாகிய நாம், நாம் தான் திருச்சபை. அந்த பொறுப்பு மேலான பொறுப்பு, ஆத்ம ஆதாயம், மீட்பு, இறை அன்பு. அதனால்தான் இன்றைய முதல் வாசகத்திலே ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வரை உள்ள இறை வார்த்தைகளிலே நமக்கு மிகவும் மதிப்பிற்குரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார். நாம உலக பிரகாரமான காரியங்களின் மேல் மிக மிகுந்த மரியாதையும் மதிப்பையும் வைத்திருக்கிறார். ஆனால் பேதுரு சொல்கிறார், மதிப்பிற்குரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார், மேலான வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார். எதற்காக? இறையா இறை பற்றுடன் வாழவும், உலகை விட்டு நாம் விலகி இருக்கவும், இதன் மூலம் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்? நற்பண்பு, நன்னடத்தை, தன்னம்பிக்கை, சகோதர உறவு, எல்லாவற்றிற்கும் மேலாக அன்புடன் வாழுங்கள் என்று சொல்லுகின்றார். அன்பானவர்களே, இந்த உலகில தந்தையாம் கடவுள் நமக்கு தந்திருக்கிற அந்த உரிமை அவருடைய பிள்ளைகள் என்ற உரிமை. எனவே பிறரிடமிருந்து, ஏற்றுக்கொள்ளாத மக்களிடமிருந்து அந்த உரிமையை எடுத்து நமக்கு தந்திருக்கிறார். நாம் நம்பிக்கையோடும் இறை அன்போடும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய கனிகளை எப்பொழுதும் கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இப்பொழுது இந்த உலகம் என்னும் திராட்சை தோட்டத்தை வேலியடைத்து காத்து வருகிறார். இதிலிருந்து பயன் வேண்டும் என்று கேட்கிறார். அதற்காக அநேக காரியங்களை துணையாளராக ஆவியானவரை தந்திருக்கிறார், இறை வார்த்தையை தந்திருக்கிறார், ஞான குருக்கள், அருட்சகோதரிகள், இறை ஊழியர்கள், இவையெல்லாம் எதற்கு? நம்மை பண்படுத்தி கனி கொடுப்பவர்களாக மாற்றுவதற்கு. எனவே அன்பானவர்களே, குடும்ப தலைவனாக, குடும்ப தலைவியாக, குட்டி திருச்சபையாகிய குடும்பத்திலே கனிதரும் பிள்ளைகளாக நாம் இருக்கின்றோமா? கணவனாக மனைவியாக நாங்கள் கனி கொடுக்கின்றோமா? பிள்ளைகள் கனி கொடுக்கிறார்களா? முதியவர்கள் கனி கொடுக்கிறார்களா என்று நாம் தீவிரமாக சிந்தித்து செயல்பட வேண்டிய நேரம் இது. எனவே ஒப்பு கொடுப்போம். அப்பா, நாங்கள் உமது வரவுக்காக காத்திருக்கிறோம். திருப்பலியிலே உம்மை வரவேற்கிறோம். அப்பா, திருவருட்சாதனம் ஒப்புரவு அருட்சாதனத்திலே உம்மை நாம் சந்திக்கிறோம். ஜெபமாலையிலே உம்மோடு பேசுகிறோம். குடும்ப ஜெபத்திலே நாங்கள் உம்மோடு இருந்து ஜெபிக்கிறோம். எங்களோடு வாரும் ஆண்டவரே, நாங்கள் கனிதருபவர்களாக எங்களை ஆசீர்வதி என்று ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தகப்பனே, இறைமகன் இயேசு வழியாக எங்களுக்கு கற்றுத்தந்த வாழ்க்கை பாடங்களுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, எவ்வாறு நாங்கள் உம்மை முழுமையாக ஏற்றுக்கொண்டோமோ, இயேசு கிறிஸ்து வழியாக உமது அன்பை ருசிக்கின்றோமோ, ஆவியானவர் வழியாக உமது வழிநடத்துதலையும் கண்காணிப்பையும் நாங்கள் பெற்று பாதுகாப்புடன் வாழ்கின்றோமோ, அதை நாங்கள் முற்றிலுமாக உமக்காய் பயன்படுத்தி நன்றி செலுத்தி, அப்பா, நாங்கள் கனி தருபவர்களாக, அன்பின் தகப்பனே, உமது அன்பின் பிள்ளைகளாக, உமது உரிமை சொத்துகளாக, நீர் எங்களை சந்திக்கும் போதெல்லாம் மகிழ்ந்து களி கூறுபவர்களாக, மிகுந்த மரியாதை மதிப்பிற்கு நம்பிக்கையோடும் அப்பா மேலான வாக்குறுதிகளோடும் நாங்கள் உமக்கு கனிதரும் பிள்ளைகளாக இறைப்பற்றுடன் வாழ, உலகை விட்டு பிரிந்து வாழ எங்களை வழிநடத்த வேண்டும் என்று அன்னை மரியாளோடு சேர்ந்து துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, எரேமியா நாற்பத்தி எட்டு பத்து சொல்கிறது, ஆண்டவரின் பணியை அக்கறையின்றி செய்பவன் சபிக்கப்பட்டவன். எனவே இந்த உலகிலே நாம் செய்ய வேண்டியது ஆண்டவருடைய பணியை அன்போடு, நம்பிக்கையோடு, இறைவனது வாக்குறுதிகளை சுமந்து கொண்டு மிகுந்த அன்போடு இறையரசை கட்டுவோம். ஆண்டவரின் பிள்ளைகளாய் வாழ்ந்து அவருக்கு கனி கொடுப்பவர்களாய் மாறி இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.